நிறைவேறிற்று என்பதாக கூறினார்.
This is a week we are into the fellowship of Jesus.
இந்த வாரத்திலே தான் நாம் ஆண்டவர் இயேசுவோடு நட்புறவை வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
Very, very important week. God is calling you for washing and cleansing your sins.
இந்த முக்கியமான வாரத்திலே கடவுள் நம்ம அனைவரையும் அழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவரோடு நட்புறவு வைத்துக் கொண்டு அவருடைய மகனின் தூய்மையான ரத்தத்தின் வழியாக நாம் அனைவரையும் மீட்பதற்கும் கழுவுவதற்கும்.
According to the statistics of the Catholic Church, globally, internationally, the remission of sin most happen during the Passion Week.
திருச்சபை அது எண்ணி திருச்சபையின் எண்ணிக்கையின்படி இந்த தூய வாரத்திலே தான், புனித வாரத்திலே தான் அதிகபட்சமான பாவங்களை மக்கள் செய்கிறார் என்பதாக.
Remission of sin, remission of sin, remission of sin. In this, this week only, the remission, forgiveness of sin, forgiveness of sin.
இந்த பாவத்திற்காக மன்னிப்பை கேட்கின்ற வாரமாக இருக்கின்றது என்பதாக.
Most people are ah, the most remission of sin happens this Passion Week.
அதிகமா இந்த புனித வாரத்திலே மக்கள் அதிகமாக பாவ மன்னிப்பை வேண்டுகிறார் என்பதாக.
Hallelujah, hallelujah, hallelujah. You know why? In this week, the blood of Christ is very active for you.
ஏனென்றால் இந்த புனித வாரத்திலே ஆண்டவர் இயேசுவுடைய திருரத்தம் மிகவும் அதிகமாக பணியாற்றி கொண்டிருப்போம்.
Hallelujah, hallelujah, hallelujah. All of you say hallelujah, hallelujah. The blood of Christ is active.
Hallelujah, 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 hallelujah.
It's very active. It's very active.
ஆண்டவர் இயேசுவுடைய திருரத்தம் நம் நடுவிலே பணியாற்றி கொண்டிருக்கின்றது.
It's very, very active. It's very active. It's very, very active.
இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம்,
Oh, Jesus, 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 Jesus. It washes, wash your sins.
ஆண்டவர் இயேசுவின் ரத்தம் உங்களை கழுவி
It washes your
இயேசுவின் ரத்தம்,
கொண்டிருக்கின்றது.
sins.
அவர் அவருடைய ரத்தம் உங்களை கழுவி கொண்டிருக்கின்றது.
இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின்
It washes all the curses.
அவருடைய ரத்தம் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை
ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம்,
The one who hanged on the tree bore all the curses.
அந்த ஆண்டவர் சிலுவையின் மீது, சிலுவை மரத்தின் மீது உங்கள் பாவங்களை எல்லாம் சுமந்து கொண்டார்.
இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின்
Come on, come on, come on, come on, come on, come on, come on. Come on, come on, come on, come on. இயேசுவின் ரத்தம், ரத்தம்.
இயேசுவின் ரத்தம்,
ரத்தம், இயேசுவின்
இயேசுவின் ரத்தம். நீங்க எல்லாரும்
ஆண்டவர் இயேசுவின்
ரத்தம்,
சத்தமாய்.
திருரத்தம், ஆண்டவர் இயேசுவின்
இயேசுவின் ரத்தம்,
இயேசுவின் ரத்தம்.
திருரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திருரத்தம், ஆண்டவர்
இயேசுவின் ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் ரத்தம்.
இயேசுவின் திருரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திருரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திருரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திருரத்தம்.
ஆண்டவர் இயேசுவின் ரத்தம். Make a fellowship. Make a, make a fellowship today.
நீங்கள்
Walk with the light.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்.
நீங்கள் வெளிச்சத்தில் நடுங்கள்.
நீங்க வெளிச்சத்தில் நடங்கள். Walk with the light.
அந்த வெளிச்சிலே வெளிச்சத்திலே நீங்கள் நடக்க வேண்டும்.
Walk with the light.
வெளிச்சத்திலே நீங்கள் நடக்க வேண்டும்.
Come on, come on. All of you say, walk with the light.
வெளிச்சத்தோடு நீங்கள் நடக்க வேண்டும்.
Walk with the light.
வெளிச்சத்தோடு கூட நீங்கள் நடக்க வேண்டும்.
சத்தமாய், சத்தமாய் சொல்லுங்க. Walk with the light.
வெளிச்சத்தோடு கூட நீங்கள் நடக்க வேண்டும்.
I told you, into that witchcraft family, the light is entering now.
அந்த மாயமந்திரம் செய்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக மாயமந்திரத்திலே மூழ்கியிருந்த அந்த குடும்பத்தினுள்ளே ஆண்டவருடைய வெளிச்சமானது நுழைந்து கொண்டிருக்கின்றது.
ஒளி, ஒளி.
ஆண்டவருடைய ஒளி நுழைந்து கொண்டிருக்கின்றது.
Hallelujah, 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 Tonight,
Hallelujah, hallelujah.
இன்று இரவு
they will be delivered.
இயேசுவே.
அவர்கள் முழுமையாக மீட்பு பெறுவார்கள்.
Already the Holy Spirit is talking their heart.
ஏற்கனவே புனித ஆவி அவர் தூய ஆவி அவருடைய குடும்பத்தில் நாடிக்கொண்டிருக்கின்றது.
Go, go to the stage and get saved.
அந்த தூய ஆவியார் அவர்களை ஊக்கமூட்டுகிறது, நீங்கள் அந்த மேடைக்கு சென்று முழுமையாக மீட்பை பெருகி பெறுவீர்கள் என்பதாக.
Don't stop yourself. Come, come.
உங்களையே அங்கு நிறுத்தி வைக்காதீர்கள், தயவு செய்து மேடைக்கு வாருங்கள்.
Jesus is delivering you.
ஆண்டவர் இயேசு உங்களை மீட்பளிக்கின்றார்.
Power of witchcraft.
அவருடைய வல்லமை,
Power of witchcraft
இந்த தீய ஆவியினுடைய வல்லமை
is leaving from your family.
உங்களுடைய குடும்பத்தை விட்டு சென்று கொண்டிருக்கின்றது.
Many families are delivered today.
அநேக குடும்பங்கள் அந்த விடுதலையை பெற பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
Fellowship, fellowship with the light that wash your sins, that wash your curses, that washes away all your sickness.
நட்புறவு, நட்புறவு, அந்த வெளிச்சத்தோடு வைத்திருக்கிற நட்புறவு உங்களுடைய சாபங்களிலிருந்து, உங்களுடைய பாவங்களிலிருந்து உங்களை கழுவி கொண்டிருக்கின்றது. உங்களுடைய எல்லா நோய்களிலிருந்து அது கழுவி கொண்டிருக்கின்றது.
Praise the Lord, praise the Lord, praise, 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 praise. Come on, give a big hand to Jesus.
Hallelujah, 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 hallelujah.
எல்லோரும் கரங்களை தட்டுவோம். ஆண்டவர் இயேசுவுக்கு கரங்களை தட்டுவோம். ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் கரங்களை தட்டுவோம்.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு
The blood of Jesus Christ.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
The blood of Jesus Christ.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம். நான் ஒளியில் நடப்பதற்கு, நான் ஒளியில் நடப்பதற்கு ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்
Come out. Release you. The blood of Jesus Christ.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
பாதுகாக்கும்.
The blood of Jesus Christ.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்
That washes you.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்
என்னை என்னை என்னை
That cleanses you.
உங்களை கழுவ, அது உங்களை முழுமையாக சுத்தமாக்கட்டும்.
பாதுகாக்கும். ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
Shalalala. When you have fellowship,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
நீங்கள் அந்த நட்புறவை வைத்துக் கொள்ளும் பொழுது அந்த
that fellowship
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
நட்புறவானது உங்களை இங்கு கொண்டு வந்து
is bringing you
ஆண்டவர் இயேசுவின்
கொண்டிருக்கின்றது.
to a new life.
திரு ரத்தம்,
புது வாழ்க்கைக்கு உங்களை கொண்டு வருகின்றது.
To a new life.
புதிய வாழ்க்கைக்கு உங்களை கொண்டு செல்கின்றது.
A new life.
புதிய வாழ்க்கைக்கு உங்களை கொண்டு
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்.
That seven members of the same family
செல்கின்றது. அந்த ஒரே குடும்பத்தின் ஏழு நபர்கள்
ஆமென்.
getting delivered Tonight.
இன்று இரவு முழுமையாக மீட்பு பெற்றுக் கொள்ள
இயேசுவே.
Getting delivered tonight.
இருக்கின்றார்கள். இன்று இரவே மீட்பு பெற இருக்கின்றார்கள்.
The blood of Jesus Christ.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
The blood of Jesus Christ. The fellowship of the blood.
அந்த நட்புறவு.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
சத்தமாய் ஆண்டவர் இயேசுவின் திருரத்தம்.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம் எனக்கு விடுதலை தரும், எனக்கு விடுதலை தரும்.
ஆண்டவர் இயேசுவின் திருரத்தம். Yes.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு
இயேசுவின் திருரத்தம். Holy Spirit.
தூய ஆவியானவர்,
ரத்தம், ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம் விடுதலை தரும்,
ஆண்டவர் இயேசுவின் திருரத்தம்.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்.
விடுதலை தரும். ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்.
forty-three years of witchcraft.
நாற்பத்தி மூன்று ஆண்டுகளான அந்த மாய மந்திரம்
The root is getting vanished away tonight.
அது வேரோடு எடுத்து எரிக்க இருக்கிறது.
ஆமென்.
Jesus is setting you and your family free.
ஆண்டவர் இயேசு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் முழுமையாக மீட்பு அளித்துக் கொண்டிருக்கின்றார்.
The blood of Jesus Christ that washes you,
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம் அது உங்களை கழுவுகின்றது.
that washes you tonight.
hallelujah.
அது உங்கள் இந்த இன்று இரவே உங்களை கழுவி கொண்டிருக்கின்றது.
The entire, entire family is getting delivered.
அந்த முழு குடும்பமும் கூட விடுதலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
The entire family is getting delivered. Bring him, bring him.
அவருடைய முழு குடும்பமும் விடுதலை பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
Bring him, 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 bring him. The whole family is getting delivered.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்,
அவருடைய முழு குடும்பமும் கூட விடுதலை பெற்றுக்
ஆண்டவர் இயேசுவின் திரு
The whole
கொண்டிருக்கின்றது.
ரத்தம்,
family is, the whole family is getting delivered.
ஆண்டவர் இயேசுவின் திரு ரத்தம்.
அந்த முழு குடும்பமும் கூட மீட்பு பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
In the name of Jesus.
ஆண்டவர் இயேசுவின் பேரிலே
Pray from your heart.
விடுதலை, விடுதலை
இருதயத்திலிருந்து ஜெபியுங்கள்.
ஹൃദയത്തിൽ ஜெபிங்க.
தரும் இயேசுவின் ரத்தம், விடுதலை தரும் இயேசுவின் ரத்தம்,
Go. Holy Spirit speaking to the hearts of the people.
தூய
Go to the stage.
விடுதலை தரும் இயேசுவின்.
தூய ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் மேடைக்கு போங்கள் என்பதாக
Jesus is speaking now.
ஆண்டவர் இயேசு இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்.
எழும்பு, மேடைக்கு போ,
நீங்கள் எந்திரிச்சு மேன்றி எந்திரிச்சு மேடைக்கு போங்கள் என்பதாக
எந்திரிச்சு. Jesus speaks now.
ஆண்டவர் இயேசு பேசிக் கொண்டிருக்கிறார்.
That is for your deliverance.
அது உங்களுடைய மீட்புக்காக.
Don't stop yourself.
உங்களையே நீங்கள் தடங்கலாக வைத்துக் கொள்ளாதீர்கள்.
Start walking towards the stage.
மேடையிடம் நீங்கள் நடுங்கள்.
Start walking towards the stage.
மேடை பக்கமாக நீங்கள் போங்கள்.
Many families are getting delivered tonight
அநேக குடும்பங்கள் இங்கு மீட்பை இந்த இரவில் பெற இருக்கின்றார்கள்.
because we are dealing with the most precious blood of Jesus.
ஏனென்றால் நாம் அதி தூய்மையான ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தோடு நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆமென். ஹல்லேலூயா.
We are preaching about the precious blood of Jesus.
நாம் ஆண்டவர் இயேசுவின் தூய்மையான ரத்தத்தை பற்றி போதித்துக் கொண்டிருக்கின்றோம்.
In the Catholic Church, the blood and the body is very active
தாய் திருச்சபையிலே ஆண்டவர் இயேசுடைய தூய்மையான ரத்தமும் உடலும் அதிகமான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றது.
because this is the only church believing Eucharist is the body and the blood of Jesus Christ.
தாய் திருச்சபை ஆண்டவர் இயேசுடைய உடலிலும் இரத்தத்திலும் கூட அதிகமான விசுவாசத்தை வைத்திருக்கின்றது.
Hallelujah.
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 You even had alcohol today evening three thirty.
இன்று மதியம் மூன்று மூன்றரை மணிக்கு நீங்கள் குடித்து இங்கு வந்திருக்கிறீர்கள்.
You had two, two glass.
இரண்டு கிளாஸ் கிளாஸில் நீங்கள் குடித்து இங்கு வந்திருக்கிறீர்கள்.
Three glasses remaining in your house.
இன்னும் மூன்று கிளாஸ் உங்கள் வீட்டிலே நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்.
But Jesus is touching you tonight.
ஆனால் ஆண்டவர் இயேசு உங்களை தொடுகிறார்.
Power of the Holy Spirit is moving for you.
உங்களுக்காக தூய ஆவியானுடைய வல்லமை.